நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ராமேஸ்வரம் ஏரகாடு கிராமத்தில் இன்றைக்கி ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு விளக்கு பூஜை மிக பிரம்மாண்டமாக சூப்பராக நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை தான் இந்த காணொளியின் வாயிலாக பார்க்க போகின்றோம். அனைவருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.
ஓம் சர்வே பவந்து சுகின, சர்வே நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்தே மா கச்சித் துக்க பார்ப்பவே. எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும், எல்லோரும் நோய் இல்லாமல் இருக்க வேண்டும், எல்லோரும் நன்மை பெறுக, யாரையும் துன்புறுத்தக்கூடாது. கணபதி வாக்கு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை சொல்லுங்க.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திலம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
இந்தி இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
உந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே.
சொல்லுங்க.
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கதர்தசம்பு பதசாதி பச்சிதம் உமா
கவித்த சம்பு பலசார பசிதம் உமாசீதம் சோக விநாசாரம்
சுதானந்தம் சோக விநாசாரம்
நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஊதுபத்தியை கொளுத்தி வைக்கவும். ஆதி பராசக்தியே அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கில் எல்லா உள்ளத்திலும் எழுந்திருந்து எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தருவாயாக.
மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்தகே
சிவே சர்வார்த்த ஜாதிகே சரணிய திரம்பியகே கௌரி
சரண்யே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி முஸ்தே.
நாராயணி நமஸ்துதே. எல்லா மங்களங்களையும் தருபவளே,
மங்களம் தருபவளே, மாயமானவள், அனைத்தையும் தருபவளே,
மயமானவளே, அனைத்தையும் தருபவளே, சரண்புக தகுந்தவளே, முக்கண்ணாலே கௌரி நாராயணி உனக்கு நமஸ்காரம்.
சரண்புகு தகுந்தவளே, முக்கண்ணாலே நாராயணி தேவி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே,
வேந்தன் உடன் பிறப்பே, ஜோதிமணி விளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே,
ஜோதிமணி விளக்கே, ஜோதிமணி விளக்கே, ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே,
அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே,
அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே, உடம்பை தாரும் அம்மா,
காந்தி விளக்கே, பக்கத்திலே நில்லும் அம்மா,
பக்கத்திலே நில்லும் அம்மா.
அள்ளும் நீக்கும் விளக்கிதுவே,
நீக்கும் இருளை நீக்கும் விளக்கிதுவே,
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் மூட்டும் விளக்கி.
மஞ்சள் பொடி கலந்த அரிசியிட்டு போட்டாச்சா? கங்கை செய்ய முனி செய்வ
கங்கேச யமுனே சர்வ
கோதாவரி சரஸ்வதி
கோதாவரி சரஸ்வதி
நர்மதே சிந்து காவேரி
நர்மதே சிந்து காவேரி
ஜலஸ்மின் சன்னதிம் குரு.
சரசிம் சன்னதின் குரு.
என் முன் இருக்கும் நீரில் யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகள் எழுந்தருளட்டும்.
காத்தாலே எங்கள் அபிராம வல்லியை எண்ணமெல்லாம் பூத்தாலே நிறத்தாலே.
அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பு நிறத்தாளே. புவி. இப்ப அர்ச்சனை செய்யும் முறை. ஆள்காட்டி விரலை தவிர மற்ற விரல்களால் இடதுகை நெஞ்சோடு சேர்த்து வைத்து விளக்கின் அடிப்பாகத்தை அம்பிகையின் பாதார விந்தங்களாக பாவித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். முதலில் குங்கும அர்ச்சனை ஐம்பத்தி நாலு, பின் மலர் அர்ச்சனை ஐம்பத்தி நாலு, மொத்தம் நூத்தி எட்டு.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவசக்தியே நமகா.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியே நமகா.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியே நமகா.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் சவர்ண சுரூபிணியே நமகா.
ஓம் சரணஸ்வரூபிணியே நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமகா.
ஓம் ஜோதிலட்சுமியை நமக.
ஓம் தீபலட்சுமியே நமகா.
ஓம் தீபலட்சுமியை நமக.
ஓம் மகாலட்சுமியே நமகா.
ஓம் மகாலட்சுமியை நமக.
ஓம் தனலட்சுமியே நமகா.
ஓம் தனலட்சுமியை நமக.
ஓம் தானியலட்சுமியே நமகா.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமகா.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமகா.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமகா.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமகா.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமகா.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமகா.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமகா.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் காமவல்லியே நமகா.
ஓம் காமவல்லியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் கிரகலட்சுமியே நமக.
ஓம் கிரகலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக. ஏ நமக.
ஓம் சர்வமங்களகாரணியே நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரணியே நமக.
ஓம் ஆதிலட்சுமியே நமக.
ஓம் ஆதிலட்சுமியே நமக.
ஓம் சந்தானலட்சுமியே நமக.
ஓம் சந்தானலட்சுமியே நமக.
ஓம் ஆனந்த சுரூபிணியே நமக.
ஓம் ஆனந்த ஸ்வரூபிணியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் சுகப்பிரதையே நமக.
ஓம் சுகப்பிரதியே நமக.
ஓம் பத்மாம்பியாயே நமக.
ஓம் பத்மாம்பியாயே நமக.
ஓம் பத்மாயே நமக.
ஓம் பத்மாயே நமக.
ஓம் தன்யாயே நமக.
ஓம் தன்யாயே நமக.
ஓம் கிரண்மயே நமக.
ஓம் கிரண்மயே நமக.
ஓம் நித்யபுஸ்தாகே நமக.
ஓம் நித்திய புஷ்டாயே நமக.
ஓம் தீபனாயே நமக.
ஓம் தீவனாயே நமக.
ஓம் வசுதாயே நமக.
ஓம் வசுதாயே நமக.
ஓம் வசுதாரண்யே நமக.
ஓம் வசுதாரணியே நமக.
ஓம் கமலாயே நமக.
ஓம் கமலாயே நமக.
ஓம் பிரசன்னாவே நமக.
ஓம் பிரசன்னாவே நமக.
ஓம் கீர்த்தியே நமக.
ஓம் கீர்த்தியே நமக.
ஓம் ஸ்ரீதாயே நமக.
ஓம் சீதாயே நமக.
ஓம் மோகநாசன்யே நமக. ஓம் அபிருத்திரநாசன்யே நமக. ஓம் வியாதிநாசன்யே நமக. ஓம் தாரித்ரியநாசன்யே நமக. ஓம் பயநாசன்யே நமக. ஓம் சரண்யாயே நமக.
ஓம் சரண்யாயே நமக.
ஓம் ஆரோக்கியதாயே நமக.
ஓம் ஆரோக்கியதாயே நமக.
ஓம் சரஸ்வதியே நமக.
சரஸ்வதியே நமக.
ஓம் மகாபாலாயே நமக.
ஓம் மகாபாலாயே நமக.
ஓம் புஸ்தகஹஸ்தாயே நமக.
ஓம் புஸ்தகஸ்தாயே நமக.
ஓம் திரிஜன முக்தாயே. ஓம் ராமாயே நமக.
ஓம் ராமாயே நமக.
ஆனயே நமக.
ஓம் சம்சாரியே நமக.
ஓம் வேதமாத்திரே நமக.
ஓம் வேதமாத்ரியே நமக.
ஓம் சாரதாயே நமக.
ஓம் சாரதாயே நமக.
ஓம் ஸ்ரீமாத்ரே நமக.
ஓம் ஸ்ரீமாத்ரியே நமக.
ஓம் சர்வபூரணே நமக.
ஓம் சர்வபூரணியே நமக.
ஓம் மகாசக்தியே நமக.
ஓம் மகாசக்தியே நமக.
ஓம் பவானியே நமக.
ஓம் பவானியே நமக.
ஓம் பக்தி பிரியாயே நமக.
ஓம் பவியே நமக.
ஓம் நிர்மலாயே நமக.
ஓம் நிர்மலாயே நமக.
ஓம் சாந்தாயே நமக.
ஓம் சாந்தாயே நமக.
ஓம் நித்திய முஸ்தாகே நமக.
ஓம் நித்திய ஓம் நிசம்பலாயே நமக.
நமக. ஓம் பாபநாசினியே நமக.
ஓம் பாவநாசினியே நமக.
ஓம் பேதநாசினியே நமக.
ஓம் வேதநாசினியே நமக.
ஓம் ஓம் நானாவித மந்திர பரிமள பத்ரே
ஓம் நானாவித மந்திர பரிமள பத்ரே
புஷ்பாணி சமர்ப்பயாமி.
புஷ்பாணி சமர்ப்பயாமி.
இப்ப மலர்களை சமர்ப்பிக்கவும். போற்றிகளை ஓத வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் மனம் அம்பிகையிலும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மந்திரத்தின் முடிவில் போற்றி என்று சேர்த்துக் கொள்ளலாம்.
பொருளும் தருவாய் போற்றி.
யோகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
புணர்ப்பாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் பிளந்தாய் போற்றி.
முற்றறிவிருந்தாய் பிறந்தாய் போற்றி.
மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
உலகம் இருந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இயல்பாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இந்திரவாய் வளர்ந்திருவாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
இயற்கை அறிவொளி ஆனாய் போற்றி.
ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி.
பிறர் வரமாய் பெரியோய் போற்றி.
பேரவரமாய் பெரியோய் போற்றி.
பேருண்ட பெற்காம் பொழிந்தாய் போற்றி.
பேருண்ட பெற்காம் பொருளாய் போற்றி.
பேரூர் கடலாம் பொருளே போற்றி.
பேரூர் கடலாம் பொருளே போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
மூவுலகம் தொழும் மூத்தாய் போற்றி.
மூவுலகம் மூத்தாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய். நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிலிருந்த வள்ளி தெய்வானையம்மா.
கற்பூர நாயகியே
கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிலிருந்த வள்ளி தெய்வானையம்மா. எல்லோரும் நமஸ்காரம் செய்து எழுந்து நின்று தீபாராதனைக்கு தயாராக இருங்கள். திருவிளக்கிற்கு மூன்று முறை கற்பூர ஆரத்தி காண்பிக்க வேண்டும். கற்பூரம் காட்டும் போது எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்க. தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களில் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதினி.
ஜெய ஸ்ரீதேவி ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஸ்ரீதேவி
ஜெய ஜெய தேவி ஜெய தேவி ஜெய் ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெய் ஸ்ரீதேவி ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீதேவி ஜெய் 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 தேவி ஜெய்.
ஜெய ஜெய தேவி ஸ்ரீ ஜெய தேவி.
சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகராய சாஸ்திரராய மங்களம்.
சங்கரை மனோகராய சாஸ்திராய மங்களம்.
குருவராய மங்களம் தாத்தாதேய மங்களம்.
குருவராய மங்களம் தத்தாத்ரேய மங்களம்.
கஜனனாய மங்களம் சடனாய மங்களம்.
கஜனாய மங்களம் சர்வனாய மங்களம்.
ரகுவராய மங்களம் வேணகிருஷ்ண மங்களம்.
சர்வராய மங்களம்.